ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த கடன் ஸ்தானத்தில் இருந்தால் நல்லா செக் பண்ணி பாருங்க. 8ல் குரு பகவான் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடன் வாங்குவாங்க. அந்த கடனை அடைக்கிறதுக்கு மறுபடியும் இன்னொரு பக்கம் கடன் வாங்குவாங்க. இப்படி கடன் அடைக்க கடனை வாங்கி வட்டி மேலே வட்டி கட்டி அது பெரும் தொகையாக உருவாகி அது மூலமாக ஒரு காலகட்டத்தில் வந்து அசிங்க அவமானங்கள், கஷ்டம் நஷ்டங்களை நோக்கி நகரும். இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 8ல் குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு அந்த குரு பகவான் உங்கள் ராசி லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அது சார்ந்த விஷயமாகவும் அது சார்ந்த கடனாகவும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் கொடுத்து ஏண்டா இந்த கடனை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு நெருக்கடியை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். இது பிரபஞ்ச விதி. 8ல் குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாலே இதான் கணக்கு. ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிற அந்த அமைப்பை பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவன், நம்ம வணங்கக்கூடிய முருகன், முத்தாரம்மன், காளியம்மன், மாரியம்மன், சிவன், அதே சமயத்தில் பெருமாள், இப்படி எல்லா தெய்வத்தையும் வழிபாடு செய்கிறோம்ல, இந்த தெய்வம் எல்லாமே பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவன். இந்த இறைவனே உங்கள் ஜாதகத்தில் வந்து 8ல் மறைஞ்சிருக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து ஒரு கடனையோ ஒரு பெருங்கடனையோ ஒரு நபர் மூலமாக உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகுது. அது பேங்க் மூலமாக இருக்கலாம், அல்லது ஃபைனான்ஸ் மூலமாக இருக்கலாம், அல்லது ஒரு நண்பர்கள் மூலமாக இருக்கலாம். எது வேணாலும் கணக்கு எடுத்துக்கலாம். அவரவர் ஜாதகத்தில் குரு பகவான் இருக்கும் தன்மையை பொறுத்து. அப்போ குரு பகவான் 2க்கும் 5க்கும் அதிபதியாக வந்தால் குடும்பத்திற்காக, குழந்தைகளுக்காக, வருமானத்திற்காக நீங்கள் வந்து ஒரு தொழில் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக கடனை வாங்கி நஷ்டப்படுவது. அதே 4ஆம் இடம் சம்பந்தப்படும் போது வீடு கட்டணம் அப்படிங்கிறதுக்காக, தாயின் தேக ஆரோக்கியத்திற்காக கடன் வாங்கி, இப்படி அந்த குரு பகவான் எங்கே இருக்கிறாரோ இருக்கும் ஸ்தானத்திற்கு தகுந்தாற் போல அவர் என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் அது சார்ந்த உறவுகள் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் தொழில் சார்ந்த விஷயங்கள் மூலமாகவும் உங்களுக்கு ஒரு கடனை, பெரும் கடனை இந்த ஜென்மத்தில் அது கொடுத்து ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் தான் அவருக்கு நிவர்த்தி கொடுக்கும். நிவர்த்தி கொடுக்குமா கொடுக்காதா அப்படிங்கிறது அவரவர் ஜாதகத்தில் வந்து தான் சொல்ல முடியும். அப்போ 8ல் குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னு 8ஆம் இடம் அப்படிங்கிறது, 6ஆம் இடங்கிறது கடன், 8ஆம் இடம் அப்படிங்கிறது பெரும் கடன். அப்போ ஒரு கடனுக்காக ஒரு கடனை வாங்கி ஒரு கடனை கட்டுறதுக்கு இன்னொரு பக்கம் கடனை வாங்கி கட்டி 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 பெரிய பொதி மூட்டையாக வந்து சேர்ந்துடும் கடன் என்று சொல்ல ஒரு விஷயம். அதற்காக சில பேர் ஊரை விட்டு ஓடுற சூழல் கூட நிறைய பேருக்கு இருக்கும். ஏன் எனக்கு 8ல் குரு ஏன் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை தான் இப்போ தெளிவாக சொல்ல போகிறேன். இதுவரை யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, இனிமேல் யாரும் சொல்லுவாங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் அனுபவித்தது, நான் எனக்கு நடக்கிற விஷயம் எல்லாமே என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் தான். எதுவுமே என்னோட சொந்த கருத்து அல்லவே அல்ல.
3 நாளைக்கு முன்னால் உணர்ந்த விஷயங்கள் அதை தெளிவாக உங்களுக்கு கொடுத்தே ஆகணும். 8ல் குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து இந்த பரிகாரத்தை நீ செஞ்சு வாழ்க்கை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறக்காக தான் அடியேன் இந்த விஷயத்தை இந்த வீடியோவாக உங்களுக்கு கொடுக்குறேன். 8ல் குரு பகவான் மறைஞ்சிட்டாரு. அவர் 8ல் குரு பகவான் இருப்பதே இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலன்னு அர்த்தம். உங்கள் ஜாதகப்படி அந்த குரு பகவான் என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அது சார்ந்த விஷயமாகவும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நெருக்கடியை கொடுத்தே ஆகணுங்கிறது தான் விதி. அதே சமயத்தில் அந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறது பெரும் கடனை கொடுத்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வாழ்க்கையில் வந்து சொல்கிறாங்களா, மூட்டை மூட்டையாக பணத்தை கொண்டு சேர்க்கணும்ல, இதெல்லாம் அந்த 8ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள் தான். அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு மூட்டை மூட்டையாக உங்களுக்கு வந்து பெரும் பணத்தை கொடுக்கணுமா, அல்லது வட்டிக்கு மேலே வட்டி வாங்கி ஒரு கடனுக்கு வாங்கி அடைக்கிறதுக்கு இன்னொரு கடனை வாங்கி இப்படி வட்டிக்கு மேலே நீங்கள் வட்டி வாங்கணுமா, வட்டி கட்டி நீங்கள் வந்து அசிங்கப்படணுமா அப்படிங்கிறது அந்த குரு பகவானை சுட்டி காட்டுவார். அவரவர் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் தன்மையை வச்சு அடியனால் தெள்ள தெளிவாக எடுத்து தர முடியும். சரி, 8ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன? 8ல் இருக்கிற குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையால் உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்ப்பார், வருமானத்தை ஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ இந்த ஜாதகர் வாழ்நாளில் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து கடன் வாங்க போகிறார் குடும்பத்துக்காகங்கிற அமைப்புள்ள வந்துட்டுங்களா? இதை அப்படியே ஓரமாக வச்சுட்டு கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பாருங்க, புரியும். 8ஆம் இடம் அப்படிங்கிறது 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய இஷ்ட தெய்வம்னு சொல்கிறோம்ல, அந்த இஷ்ட தெய்வத்தின் ஸ்தானத்துக்கு 12இல் மறைந்திருக்கிறார்னு அர்த்தம். சரிங்களா? இஷ்ட தெய்வத்தோட ஸ்தானத்துக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. அந்த மறைஞ்சிருக்கிற அந்த குரு பகவான் பார்க்கும் அந்த 7ஆம் பார்வையால் பார்க்கிறார்கள் உங்க குடும்பஸ்தானம். அந்த குடும்பஸ்தானம் உங்கள் வருமான ஸ்தானம் வந்து இறைவன் என்று சொல்லக்கூடிய, நீங்கள் வணங்கக்கூடிய இறைவன் என்று சொல்லக்கூடிய அந்த இறைவன் ஸ்தானத்திற்கு அது கடன் ஸ்தானமாக வரும். நல்லா யோசிச்சு பாருங்க, புரிஞ்சிடும். 8ல் குரு பகவான் இருந்து அவர் 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அந்த 2ஆம் இடம் அப்படிங்கிறது 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய நீங்கள் வணங்கக்கூடிய, நான் வணங்கக்கூடிய, என் அன்னையை வணங்குறோம்ல, இந்த தெய்வத்தை வணங்கக்கூடிய அந்த ஸ்தானத்திற்கு அது 6ஆம் இடமாக வரும். அது தெய்வத்தின் கடனாக வரும். 8ல் குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாலே நல்லா செக் பண்ணி பார்த்துக்குங்க. அவர் ஜாதகத்தில் வந்து 8ல் குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டாரு, ராசிப்படி 8ல் இருந்தாலும் சரி, லக்கணப்படி 8ல் இருந்தாலும் சரி, இந்த அமைப்புக்கு உங்களுடைய ஜாதகப்படி இந்த பிரபஞ்சம் இறைவன், நீங்கள் வணங்கக்கூடிய இறைவனுக்கு நீங்கள் வந்து கடன்காரராக பிறந்திருக்கேன்னு அர்த்தம். இறைவன் கடன் அது நீங்கள் நேர்ந்து நீங்களா ஏற்படுத்தினதா, அது தந்தை ஏற்படுத்தினாரா, அது தாத்தா மூலமாக வந்ததா, எந்த உறவு மூலமாக அந்த கடன் உங்களுக்கு உள்ள வந்தது, உங்கள் ஜாதகத்தில் வந்து அந்த கடன் உருவாகிற காரணம் என்ன, நீங்கள் அந்த தெய்வத்தின் கடனை எப்படி அடைக்க வேண்டும், முடி எடுத்து அடைக்க போறீங்க, மொட்டை போட்டு அடைக்க போறீங்களா, இல்லை சேலை துணிமணி எடுத்து பட்டு எடுத்து சாத்தி அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து கடன் அடைக்க போறீங்களா, அல்லது நீங்கள் வந்து கோவிலில் நடக்கிற திருமணங்களுக்கு உதவி செய்து உங்களுடைய கடன் சம்பந்தப்பட்ட விஷயம் அடைக்க போறீங்களா அப்படிங்கிறது அந்த குரு பகவான் கண்டிப்பாக சுட்டி காட்டுவார். அடியனால் தெள்ள தெளிவாக எடுத்து கொடுக்க முடியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஆழமாக யோசிச்சா உங்களுக்கே புரிஞ்சிடும். எட்டுலேயே குரு பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. அந்த 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய நீங்கள் வணங்கக்கூடிய இறைவன் ஸ்தானத்துக்கே இந்த பிரபஞ்சம் மறைவாக இருக்கிறது. அவர் மறைந்திருந்த அந்த குரு பகவான் பார்க்கும் ஸ்தானம் வந்து இறைவன் ஸ்தானத்துக்கு 6ஆம் இடம் கடனாக வேலை செய்யும். தெய்வத்தின் கடன் உன் குடும்பத்தில் இருக்குதடா மகனே, அதை அடைச்சி முடிச்சிட்டு வாடா, இந்த குரு உனக்கு பெரும் பணத்தை அள்ளி கொட்டுறேன் அப்படிங்கிறதான் அந்த குரு பகவான் உணர்த்துறார் அப்படிங்கிறத அடியேன் ஒரு 4 நாட்களுக்கு முன்னால் தான் நான் உணர்ந்தேன். என் அன்னை எனக்கு உணர்த்தினாள். எனக்கும் 8ல் குரு பகவான். அதனால தான் இவ்வளோ தெள்ள தெளிவாக என்னால் ஆணித்தரமாக அடிச்சு சொல்ல முடியுது. அந்த கடன் நீங்கள் அடைக்கிறதுக்கு உங்களுடைய அந்த இஷ்ட தெய்வத்திற்கு என்ன கடனாக அது மாறி இருக்குது இந்த பிரபஞ்ச அமைப்புப்படி? அன்னதானம் போடணுமா, முடி எடுக்கணுமா, காது குத்தணுமா, கம்மல் போடணுமா, என்ன செய்யணும் அப்படிங்கிறத அவரவர் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவானை வச்சுத்தான் நம்ம தெளிவாக சொல்ல முடியும். அந்த கடன் என்ன கடனாக இருந்தாலும் சரி, வருஷத்தில் ஒரு தடவை நீங்கள் போய் அந்த கடனை நீங்கள் இறைவனுக்கு நீங்கள் வந்து நிவர்த்தி செய்து கொண்டு வரும்பொழுது உங்களுடைய கடன் இறைவன் வந்து உங்கள் கடனை கண்டிப்பாக அடைச்சி கொடுப்பான். எப்படி அடைப்பான்? இறைவனுடைய கடன் ஸ்தானத்தை தான் அந்த குரு பார்க்குறான். அந்த கடனை ஜாதகராகி நீங்கள் இறைவனுக்கு அடைக்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து அடையப்பா நீ கரெக்டாக வேலை செஞ்சுட்டாடா, கெட்டிக்காரன்டா, உனக்கு என்னடா வேணும் அப்படிங்கிறத அந்த 8ஆம் இடம் சார்ந்த விஷயத்திலிருந்து அந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து அள்ளி கொடுப்பார் அப்படிங்கிறது அடியேன் உணர்ந்த விஷயம், என் அன்னை எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம். நீங்கள் உடனே கேட்கலாம், அது என்ன கடன் அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி தெரிஞ்சிக்க முடியும்? உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அது சார்ந்த விஷயமாகவும், குரு பகவான் என்ன நட்சத்திர சாரத்தில் நிற்கிறாரோ அது சார்ந்த கடனாகத்தான் இருக்கும். அது தாத்தா கடனா, அப்பா கடனா, உங்கள் கடனா, உங்கள் குழந்தைக்காக நீங்கள் நேர்ந்து விட்ட கடனா, அல்லது முன்னோர்கள் கடனா, இறந்தவங்க கடனா அப்படிங்கிறது அவரவர் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் தெள்ள தெளிவாக புட்டு புட்டு வச்சு கொடுத்துருவாரு. இதை எடுத்து கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெள்ள தெளிவாக அடியனால் என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய இந்த அருள் சம்பந்தப்பட்ட இந்த தெய்வ வாக்கால் என்னால் தெள்ள தெளிவாக எடுத்து கொடுக்க முடியும். அப்போ உங்கள் கடன் எங்கே இருக்குது? தெய்வத்திலே கடன் இருக்குது. அந்த கடனை அடைங்க, முடிஞ்சு போச்சு. இறைவன் பெருமானத்தை உங்களுக்கு கொட்டுவான். இந்த பிரபஞ்சம் உங்களோட பெருமானத்தை கண்டிப்பாக கொட்டும். உங்கள் கடன் சார்ந்த விஷயத்தை கண்டிப்பாக அதை அடைச்சி கொடுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் பார்க்குற அந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி லக்கணத்துக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தை, வருமான ஸ்தானத்தை, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட ஸ்தானத்தை தான் அவர் பார்க்குறார். அதுவே இறைவன் கணக்குப்படி அது கடனாகவே மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்போ இறைவன் கடனை நீங்கள் அடைக்கும் பொழுது உங்கள் கடனை இறைவன் அடைப்பான். அடியேன் உணர்ந்த விஷயம், என் அன்னை எனக்கு உணர்த்திய விஷயம் இதுதான். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.